அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முக்கிய சுதந்திர போராட்ட வீரர்கள் அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் பாருங்க, கிபி 1885ஆம் ஆண்டு முதல் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற இடம் பம்பாய். ஒரு முக்கியமான வினா. கிபி 1885ஆம் ஆண்டு முதல் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற இடம் பம்பாய். அடுத்தது, முதல் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் உமேஷ் சந்திர பானர்ஜி. முதல் இந்திய தேசிய காங்கிரசின் மாநாட்டு தலைவர் உமேஷ் சந்திர பானர்ஜி. ஐந்தாண்டு திட்டங்களை கொண்டு வந்தவர் நேரு. ஐந்தாண்டு திட்டங்களை கொண்டு வந்தவர் நேரு. முதல் ஐந்தாண்டு திட்டம் எப்பொழுதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பஞ்சசீல கொள்கை, அனிசாரா இயக்கம் போன்றவற்றை உருவாக்கியவர் யார்? நேரு. பஞ்சசீல கொள்கை, அனிசேரா இயக்கம் போன்றவற்றை உருவாக்கியவர் நேரு. அடுத்த வினா, இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்த ஒரே இந்தியர் ராஜாஜி. இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்த ஒரே இந்தியர் ராஜாஜி. காங்கிரஸில் இருந்து விலகிய ராஜாஜி 1959இல் சுதந்திர கட்சியை தொடங்கினார். காங்கிரஸிலிருந்து விலகிய ராஜாஜி 1959இல் சுதந்திர கட்சியை தொடங்கினார். அடுத்தது, இந்தியா இந்தியர்களுக்கே என்று கூறியவர் யார்? தயானந்த சரஸ்வதி. இந்தியா இந்தியர்களுக்கே என்று கூறியவர் தயானந்த சரஸ்வதி. நாட்டின் ஐக்கியத்திற்கு முக்கிய காரணம் ஆங்கில மொழி புகுத்தப்பட்டமையே என்று கூறியவர் தாதாபாய் நவ்ரோஜி. 1964ஆம் ஆண்டு லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை இந்திய பிரதமராக முன்மொழிந்தவர் காமராஜர். 1964ஆம் ஆண்டு லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை இந்திய பிரதமராக முன்மொழிந்தவர் காமராஜர். 1966ஆம் ஆண்டு இந்திரா காந்தியை இந்தியாவின் அடுத்த பிரதம மந்திரியாக்கியவர் காமராஜர். 1964ல லால் பகதூர் சாஸ்திரி, 66ல இந்திரா காந்தி. காந்தி நடத்திய முதல் அறப்போர் பர்தோலி சத்தியாகிரகம். காந்தி நடத்திய முதல் அறப்போர் பர்தோலி சத்தியாகிரகம். அடுத்தது, காந்தியை இந்திய சுதந்திர போரில் பங்கேற்க வருமாறு அழைத்தவர் யார்? கோபாலகிருஷ்ண கோகலே. காந்தியை இந்திய சுதந்திர போரில் பங்கேற்க வருமாறு அழைத்தவர் கோபாலகிருஷ்ண கோகலே. இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கர். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கர். தாழ்த்தப்பட்டவர்கள் மற்றும் தலித் மக்களின் மீட்பாளராக கருதப்பட்டவர் அம்பேத்கர். தாழ்த்தப்பட்டவர்கள் மற்றும் தலித் மக்களின் மீட்பாளராக கருதப்பட்டவர் அம்பேத்கர். 1930இல் வேதாரண்யம் சத்தியாகிரகத்தை தலைமையேற்று நடத்தியவர் யார்? ராஜாஜி. 1930இல் வேதாரண்யம் சத்தியாகிரகத்தை தலைமையேற்று நடத்தியவர் ராஜாஜி.
1925இல் சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்தவர் பெரியார். 1925இல் சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்தவர் பெரியார். அடுத்தது தென்னாட்டு திலகர் வ.உ.சி. தென்னாட்டு திலகர் வ.உ.சி. இன்குலாப் ஜிந்தாபாத் என்று முழங்கியவர் யார்? பகத்சிங். ஒரு முக்கியமான இது. இன்குலாப் ஜிந்தாபாத் என்று முழங்கியவர் பகத்சிங். இந்தியாவின் பிஸ்மார்க் வல்லபாய் பட்டேல். இந்தியாவின் பிஸ்மார்க் சர்தார் வல்லபாய் பட்டேல். அடுத்தது பர்தோலியின் வரிகொடா இயக்கத்திற்கு தலைமை தாங்கியதால் சர்தார் என்ற பட்டம் வல்லபாய் பட்டேலுக்கு வழங்கப்பட்டது. பர்தோலியின் வரிகொடா இயக்க தலைமையேற்றதால் வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. அடுத்து பாருங்க, தேசிய உணர்வை வளர்க்க கணபதிக்கும் சிவாஜிக்கும் விமர்சையாக விழா எடுத்தவர் திலகர். தேசிய உணர்வை வளர்க்க கணபதிக்கும் சிவாஜிக்கும் விமர்சையாக விழா எடுத்தவர் திலகர். அடுத்தது பாருங்க, சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்று முழங்கியவர் யார்? திலகர். சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீர்வேன் என்று கூறியவர் யாருன்னா திலகர். அடுத்து பாருங்க, தீவிரவாதிகளின் தலைவராக விளங்கியவர் திலகர். தீவிரவாதிகளின் தலைவராக விளங்கியவர் திலகர். அடுத்தது பாருங்க, சுயராஜ்ய கட்சி எந்த ஆண்டு யாரால் தோற்றுவிக்கப்பட்டது? 1923 CR Das மற்றும் மோதிலால் நேரு அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. சுயராஜ்ய கட்சி 1923 CR Das மற்றும் மோதிலால் நேரு. அடுத்து பாருங்க, தென்னிந்திய புரட்சியின் கதாநாயகன் எனப்பட்டவர் யார்? மருது சகோதரர்கள். தென்னிந்திய புரட்சியின் கதாநாயகன் மருது சகோதரர்கள். வேலூர் கழகத்தை தூண்டியவர்கள் யார்? திப்புவின் வாரிசுகள். வேலூர் கழகத்தை தூண்டியவர்கள் திப்புவின் வாரிசுகள். நவீன இந்தியாவின் சிற்பி என கருதப்பட்டவர் யார்? நேரு. நவீன இந்தியாவின் சிற்பி யாருன்னா நேரு. அடுத்து பாருங்க, தமிழகத்தில் சுதந்திர போராட்டத்தின் முன்னோடி வ.வே.சு ஐயர். தமிழக சுதந்திர போராட்டத்தின் முன்னோடி வ.வே.சு ஐயர். காங்கிரசின் முதல் பெண் தலைவர் அன்னி பெசன்ட். ஒரு முக்கியமான வினா, காங்கிரசின் முதல் பெண் தலைவர் அன்னி பெசன்ட். அடுத்தது, புரட்சி மூலமே சுதந்திரம் பெற முடியும் என்ற புதிய இயக்கம் தொடங்கியவர் பகத்சிங். புரட்சி மூலமே சுதந்திரம் பெற முடியும் என்ற புதிய இயக்கத்தை தொடங்கியவர் பகத்சிங். அடுத்து பாருங்க, நவசக்தியின் ஆசிரியர் திரு we Kalyana Sundaranar. நவசக்தியின் ஆசிரியர் திரு we Kalyana Sundaranar. பாரத தேவியின் ஆலயம் அமைத்தவர் சுப்பிரமணிய சிவா. பாரத தேவிக்கு ஆலயம் அமைத்தவர் சுப்பிரமணிய சிவா. தமிழ்நாட்டின் பகத்சிங் என்று அழைக்கப்பட்டவர் வாஞ்சிநாதன். தமிழ்நாட்டின் பகத்சிங் யாருன்னா வாஞ்சிநாதன். சிவகங்கை சிங்கம் சின்னமருது. சிவகங்கை சிங்கம் சின்னமருது. தமிழகத்தின் ஜான்சி ராணி வேலுநாச்சியார். தமிழகத்தின் ஜான்சி ராணி வேலுநாச்சியார். வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் கயத்தாறு கோட்டை. வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் கயத்தாறு கோட்டை. அடுத்தது, பஞ்சாப் சிங்கம் லாலா லஜபதி ராய். பஞ்சாப் சிங்கம் லாலா லஜபதி ராய். 1907 சூரத் மாநாட்டின் காங்கிரஸ் தலைவர் ராஷ்பிகாரி கோஸ். 1907 சூரத் மாநாடோட காங்கிரஸ் தலைவர் ராஷ்பிகாரி கோஸ். ஜெனரல் டயரை இங்கிலாந்தில் சுட்டுக் கொன்று பழி தீர்த்து கொண்டவர் உத்தம் சிங். ஜெனரல் டயரை இங்கிலாந்தில் சுட்டுக் கொன்று பழி தீர்த்து கொண்டவர் உத்தம் சிங். இந்து சுதேசமித்திரன் இரண்டையும் நிறுவியவர் ஜி சுப்பிரமணிய ஐயர். இந்து சுதேசமித்திரன் இரண்டையும் நிறுவியவர் ஜி சுப்பிரமணிய ஐயர். 1930ஆம் ஆண்டு பூனாவில் அனைத்திந்திய பெண்கள் மாநாட்டை நடத்தியவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. 1930ஆம் ஆண்டு பூனாவில் அனைத்து இந்திய பெண்கள் மாநாட்டை நடத்தியவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. சுதேசி நாவாய் சங்கம் என்ற கம்பெனியை தொடங்கியவர் யார்? வ.உ. சிதம்பரனார். சுதேசி நாவாய் சங்கம் என்ற கம்பெனியை தொடங்கியவர் வ.உ. சிதம்பரனார். நண்பர்களே, இது உங்களுக்கான கொஸ்டின். பாரத தேவிக்கு ஆலயம் அமைத்தவர் யார்? தமிழகத்தின் ஜான்சி ராணி யார்? காங்கிரசின் முதல் பெண் தலைவர் யார்? இந்தியா இந்தியர்களுக்கே என்று முழங்கியவர் யார்? இன்குலாப் ஜிந்தாபாத் என முழங்கியவர் யார்? 1907 சூரத் மாநாட்டின் தலைவர் யார்? தென்னிந்திய புரட்சியின் கதாநாயகன் எனப்பட்டவர் யார்? நண்பர்களே, இந்த 7 வினாக்களுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வழி சந்திப்போம்.